கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் கொலோசியருக்கு எழுதிய நிருபம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பூரண சித்தம். அல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கொலோசியருக்கு எழுதிய நிருபத்தில் நாம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகளை எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும் பூரண நிச்சயமுள்ளவர்களாயும் நிலை நிற்க வேண்டும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, பூர்ணமான தேவ சித்தம் என்று சொல்லும்போது பூர்ணமில்லாத தேவ சித்தமும் உண்டா என்று என்ன தோன்றுகிறது அல்லவா? அது உண்மைதான். ஒன்று சித்தம் உண்டு, ஒன்று சித்தமில்லை. இரண்டுமே இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவ சித்தத்தில் தேறினவர்களாய் இருங்கள் என்று சொல்லும்போது தேவ சித்தத்தில் தேராத ஒரு பகுதியும் உண்டே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தேவ சித்தத்தை பூர்ணமாய் செய்யாமல் அரைக்குறையாய் செய்கிறவர்களுக்கும் இருக்கிறார்கள். இதனால் அவர்கள் பிற்காலத்தில் சஞ்சலப்பட வேண்டியதாய் இருக்கிறது. இன்று ஒருவேளை உங்களுக்கு அது தென்படாமல் இருக்கலாம். அவை குறித்து உங்களுக்கு சிந்தை இல்லாமலும் இருக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, பூர்ண சித்தம் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு கூட இச்செய்தியை பகிர்ந்து கொள்வதில் தேவனுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். என்று அநேக விசுவாசிகள் தேவ சித்தத்தை அறியாமலே அவர்களாகவே சித்தம் கொண்டு சொல்லக்கூடிய காரியம், செய்யக்கூடிய காரியம் அநேகம் உண்டு. அவைகள் நித்தமாக அவர்கள் படுகிற சஞ்சலங்களையும் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, இது தேவ சித்தம் என்று சொல்லி அல்லவா அவர்கள் செய்தார்கள், ஏன் இந்த சஞ்சலம்? எனக்கு அருமையானவர்களே, நிதானிக்க வேண்டியது அவசியம்.
எனவே கொலோசிய சபைக்கு பவுல் சொல்லும்போது பூர்ண நிச்சயமுள்ளவர்களாயும் நிலைத்திருக்க வேண்டும். எது நிமித்தமாக? தேவனுடைய சித்தமானவைகள் எல்லாவற்றிலும் தேறியவர்களாயும் பூரண நிச்சயமுள்ளவர்களாயும் நிலைத்திருக்க வேண்டும் என்று பவுல் அங்கு வற்புறுத்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அபிரகாமுக்கும் சாராள் மூலமாக சன்னதி உண்டாக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பூரண சித்தமாய் இருந்தது. ஆனால் சாராள் தேவ சித்தத்திற்காக காத்திராமல் தன்னுடைய மாமிச எண்ணத்தின்படி அபிரகாமை பார்த்து, கர்த்தர் என் கற்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சொல்லி, என் அடிமை பெண்ணோடு கூட சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் தெளிவுபடுத்துகிறது. அவள்தான் தேவ சித்தம் அறியாமல் அவ்விதமாய் சொன்னாள் என்றால் அபிரகாமும் கூட தேவனுடைய பரிபூர்ண சித்தமா என்று அறியவில்லை. இது நமக்கு ஒரு பாடமாய் அமைகிறது. சில சமயங்களிலே மாமிச சிந்தையோடு நாம் சில காரியங்களை செய்வது உண்டு. எனவே எச்சரிப்பாய் இருக்க வேண்டியது அவசியம். இங்கு பார்க்கிறோம், அபிரகாம் கூட தேவனுடைய பூர்ண சித்தமா என்று அறியவில்லை. இதனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிக்கு விரோதமாக மாமிசீக சந்ததி உருவானது. அது இஸ்மவேல் பிறந்தான் என்றும் அதன் விளைவாக இன்று வரையிலும் அரேபியர்கள் இஸ்ரவேலுக்கு இடையே யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ரத்தம் சிந்துதல்! தேவனுடைய பரிபூர்ண சித்தத்துக்கு செவி கொடாமல் போகும்போது பிற்காலத்திலும் அது மிகுந்த வேதனைக்குள்ளாக கொண்டு செல்லுகிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்திலும் நாம் பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு விரோதமாக வாக்குத்தத்தம் செய்த பிள்ளைகளுக்கு விரோதமாக மாமிச சந்ததியில் உருவாக்கிய அந்த இஸ்லாமியர்களோடு கூட, அரேபியர்கள் கூட, இஸ்ரவேலர்கள் கூட இடையே சண்டைகள் நடப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மட்டுமா எனக்கு அருமையானவர்களே, சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்க முற்பட்ட போது கர்த்தர் தம்முடைய பூர்ண சித்தத்தை லோத்துவுக்கும் வெளிப்படுத்தி, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமி எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடி மலைக்கு ஓடிப்போ என்றார். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆனால் லோத்துவின் மனைவி தேவ சித்தம் செய்யாமல் திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறினாள் என்று நாம் வாசிக்கிறோம். லோத்து பூர்ண தேவ சித்தம் செய்யாமல் ஆண்டவரை பார்த்து, மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன், இதோ அந்த ஊர் இருக்கிறதே, அந்த நான் அதற்குள் ஓடி போகத்தக்க அது கிட்ட இருக்கிறது, சின்னதாய் இருக்கிறது என்றார். பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் லோத்துவின் வார்த்தைக்கு செவி கொடுத்தார். அருகில் இருந்த சின்ன ஊருக்கு போக அனுமதித்தார். ஆனாலும் பூர்ண சித்தம் செய்யாத லோத்துவின் சந்ததி சாபத்துக்குள்ளாய் மாறிவிட்டது. அதுபோலவே தீர்க்கதரிசியாகிய பிலோமினும் பூர்ண சித்தம் செய்யவில்லை. இஸ்ரவேல் மக்களை செவிப்பதற்காக அவன் கூலி பொருத்தி கொண்டிருந்தான். வெகுமதிகளுக்கு ஆசைப்பட்டான் என்றும் அதனால் என்ன நேர்ந்தது என்று நமக்கு அறிவோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமும் சித்தமுமாய் இருக்கிறது என்று கண்டபோது இஸ்ரவேலரை பாவத்துக்கு உட்படுத்த ரகசியமான வழிகளை மோவாபிய ராஜாக்களுக்கும் பாலக்கு ராஜாவுக்கும் தெரிவித்தான். இதனால் கர்த்தருடைய கோபம் பிலோமேனின் மேல் வந்தது. பிலோமேன் வெட்டுண்டு மரித்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பல வேளைகளிலே கர்த்தரிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று அடம் பிடிக்கும்போது கர்த்தர் வேறு வழியின்றி அனுமதிக்கவும் கூடும். ஆனால் அது பூர்ண சந்தோஷமும் சமாதானமும் இராது, நிலையான ஆசீர்வாதத்தையும் கொடுக்காது. எனக்கு அருமையானவர்களே, எங்கே இயேசு சொன்ன காரியத்தை பாருங்கள். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் என்று இயேசு யோவான் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் சொல்வதை குறித்து நாம் கவனிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, பூரண சித்தம் என்ன என்பதை தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே மாமிச சித்தம் கொண்டு எதுவும் செய்யாதபடி தேவ சித்தத்துக்கு நாம் செவி சாய்ப்போம். அப்பொழுது நாம் நிச்சயமாகவே தேறினவர்களாகவும் பரிபூர்ண நிச்சயம் உள்ளவர்களாகவும் நிலை நிற்க நம்மால் கூடும். எனவே பூர்ண சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணியுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.